ஏன் நம்ம கண் இமை திடீர்னு நடனம் ஆடுறது? நீங்கள் சும்மா ரிலாக்ஸ் ஆகிட்டு இருப்பீங்க, அப்போ திடீர்னு கண் இமை டிக் டிக் டிக்குன்னு தானாகவே ஆட ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஏய் நான் யாரையும் டிஸ்கோ கூப்பிலையேன்னு நினச்சிக்குவீங்க. இதை ஐ ட்விட்சிங் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இப்போ விஷயம் என்னன்னா, நம்ம கண்ணிமையில் ரொம்ப சிறிய மசில்கள் இருக்குது. அவங்க ரொம்ப சென்சிட்டிவ். அவங்க களைப்பாக இருந்தாலோ ஸ்ட்ரெஸ் ஆனாலோ கொஞ்சம் பீலிங்குக்குள்ளே போய் குலுக்கல் ஆரம்பிச்சிடும். உதாரணமாக ஃபோனில் நிறைய ஆப்ஸ் ஓப்பன் பண்ணினா ஃபோன் கிளிச்சஸ் ஆகிறது போல். நல்ல தூக்கம் இல்லையா, இமை துடிக்கும். காஃபி அதிகமாக குடிச்சிங்களா, இந்த இமை துடிக்கும். நாள் முழுக்க ஸ்க்ரீன் பார்த்தீங்களா, தொடர்ந்து இமை துடிக்கும். அதோட எக்ஸைட்டாக இருந்தாலும் நர்வஸ் ஆனாலும் கூட இமை துடிக்கும். மூளை கண் இமைக்கே ஏய் எழுந்திருன்னு சிக்னல் அனுப்பும். அது எழுந்திருக்கிறதுக்குள்ள. ஆனால் கவலைப்பட வேண்டாம், இது சாதாரணம். சில நிமிஷத்திலேயே இல்லைனில் சில நாளுக்குள்ளேயே நிறுத்திடும். கண்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க, தண்ணி குடிங்க, அப்படியே காஃபி ஒன்று குறைச்சிடலாமே. அடுத்த தடவையும் கண்ணிமை ஆக்டிங் தொடங்கினா கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்டான்னு உங்கள் பாடி சொல்கிறது தான் அதற்கு காரணம்.